ஒரு பெண் மூலமா பிறந்து பச்சிளம் குழந்தையா தவழ்ந்து மார்புல புகட்டக்கூடிய தாய்ப்பால் அப்படிங்கிறது அமிர்தத்துக்கு நிகரானது. குழந்தை பிறந்தோன்னே புரோலாக்டின் அப்படிங்கிற ஹார்மோன் ரத்தத்துல உயர்வதால தான் தாய்ப்பால் சுரக்குது. குழந்தை பிறந்தோன்னே அரை மணி நேரத்துக்குள்ள சீம்பால் கொடுக்கணும். அதுதான் குழந்தைக்கு கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்ட். ஏன்னா அதுலதான் அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. 6 மாசம் வரைக்கும் தாய்ப்பாலை தவிர எதுவுமே கொடுக்க கூடாது. முக்கியமா டின் பவுடர், புட்டிப்பால், தண்ணி இந்த மாதிரி எதுவுமே கொடுக்க கூடாது. 18 மாசம் வரைக்கும் கண்டிப்பா தாய்ப்பால் கொடுக்கணும். பீடியாட்ரிஷியன் கிட்ட போனோம்னா நம்ம கேட்கிற முக்கியமான விஷயம், குழந்தைக்கு ஏன் வெயிட்டே போடல, எந்த உணவுமே ஒத்துக்க மாட்டேங்குதே அப்படின்னா. ஏன்னா அவங்களுக்கு முறையான தாய்ப்பால் கிடைச்சிருக்காது. குழந்தைக்கு அவசியமான ரெண்டே விஷயம், நோய் எதிர்ப்பாற்றல், சுவாசம், இதய துடிப்பு, ஜீரண மண்டல சக்தி. நம்ம தாய்ப்பால் கொடுக்கும்போது முதல்ல சில மில்லிப்பால் நீர் தன்மையோட நோய் எதிர்ப்பு சக்தியும் குளுக்கோஸோடையும் இருக்கும். பின்னாடி தான் கெட்டி தன்மையோட கொழுப்பு சத்தோட இருக்கும். அதனாலதான் ஒரு மார்பகத்துல ஃபுல்லா கொடுத்த பின்னாடி அடுத்த மார்பகத்துல கொடுக்க சொல்லுவாங்க. இப்போ 90% மதருக்கு இருக்கிற பெரிய டவுட் என்னன்னா, நமக்கு போதுமான அளவு தாய்ப்பால் சுரக்குதா, குழந்தைக்கு பால் பத்துதா அப்படின்னு தான். அப்போ ரெண்டே விஷயம் கவனிச்சுக்கோங்க. குழந்தை ஒரு நாளைக்கு 6ல இருந்து 7 முறை யூரின் போறாங்களான்னு பாருங்க. ஒரு மாசத்தோட முடிவுல 500 கிராம் எடை ஏறி இருக்கா அப்படின்னு பாருங்க. அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதிகப்படியா அழுகிறது, நைட் டைம் குறைவா தூங்குறது, விரலை கவுறது, அதிக நேரமோ இல்ல குறைவான நேரமோ பாலை குடிக்கிறது, இது எல்லாமே காமனான விஷயம்தான். தாய்ப்பால் அதிகரிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சாவே நல்லா தாய்ப்பால் சுரக்கும். தாய்க்கோ சேய்க்கோ சளியோ காய்ச்சலோ வந்துச்சுன்னா தாய்ப்பாலை குறைக்க கூடாது, அப்பதான் அதிகமா கொடுக்கணும். ஏன்னா தாய்ப்பால் தான் உயிர் காக்கிற மருந்து. காய்கறி, பழம் எல்லாம் நல்லா சாப்பிடணும். அன்றாட உணவுல பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்துக்கணும். வெந்தயத்தையும் சீரகத்தையும் சோம்பையும் நல்லா காய வச்சு ஆற வச்சு குடிச்சோம் அப்படின்னா தாய்ப்பால் நல்லாவே அதிகரிக்கும். என்ன உணவுகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா காஃபி, பெப்பர்மெண்ட்டு, அதிக காரம், அதிக சிட்ரஸ் பழம், பலாப்பழம், மாம்பழம் இதெல்லாமே தவிர்த்துக்கணும்.